உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த நவம்பர் மாத பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். நவம்பர் மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார் நவம்பர் மாதம் எண்டில். குரு பகவான் கடகத்திற்கு அதிசார பெயர்ச்சியாக வந்துடுறார். இந்த மாதம் மட்டும்தான் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சுக்கிரனோடு சூரியனோடு சேர்ந்து விருச்சிகத்தில் இருக்கிறார். குரு பார்வை பெறுகிறார். இவ்வளோ நல்ல விஷயம். அப்போ எல்லாருக்கும் நிறைய பொன்னான மாதம், ஒரு லைஃப்பில் திருப்பங்கள் ஏற்படுற ஒரு உச்சம், ஒரு வக்ர நிவர்த்தி ரெண்டு நடக்கின்ற ஒரு மாதமாக. எல்லாத்துக்கும் மேலே அடுத்த மாதம்லாம் இயர் முடிய போகுது சார். அப்போ இந்த மாதம் ஏதாவது டியூன் பண்ணிக்கிட்டு ஏதாவது நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிட்டே தான் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு பொன்னான மாதம் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போவீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கும், யார் யாரெல்லாம் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, யாருக்கெல்லாம் விரலெல்லாம் பணம் போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்ங்கிறத பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான் வாழ்க்கையில். இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த நவம்பர் மாதம் என்னெல்லாம் நடக்க போகிறது, என்னென்ன பண்ண போகிறாங்களோ. கும்பராசிக்காரர்கள் கடந்த ஒரு 4-5 மாதமாக, ஐயா வணக்கம் ஐயா, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? பின்ன என்ன சார் அக்கௌண்ட்டில் திடீர்னு 5000 ரூபா பணம் போட்டாங்க, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு சார். ஏன் திடீர்னு ரொம்ப நாளாக பணத்தையே பார்க்காம பணத்தை பார்த்தோன்னே என்ன செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை ஒரு திசை மாறிய காற்றாக மாறிவிட்டது. எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு போட் மாதிரி தான், ஒரு பட்டம் போல தான். காற்றடித்தால் அந்த பட்டம் வந்து என்ன ஆயிடுச்சு, திசை மாறிய பட்டமாக மாறிவிட்டது. நாங்கள் எது பண்ணாலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரில. நான் தொட்டதெல்லாம் தப்பாக போகுது. என்ன ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறாங்க, நான் அந்த வேலையை செய்யும் போது தான் அந்த வேலை நடக்காமல் போயிடுது அல்லது கெட்டு போயிடுது. அந்த மாதிரி அதுக்கு நான் தான் காரணன்றாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ராசியிலே என்ன நடக்கிறது என்றால், ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துக்கு வந்தாலும் வந்தார், வந்த உடனே வக்கரமாயிட்டார் சார். இவெல்லாம் ஒரு ஆளா சார், இவர் தான் நீங்கள் ஃபாதர் ஆஃப் the, எனக்கு ஃபாதருங்கிறீங்க. மே மாதம் வந்தார் sir N father. June, July, August, September, October, November ஆயிடுச்சு சார். இப்போ வரைக்கும் அந்த ஆள் வக்கரமாகவே இருக்கான். வக்கரமாக இருந்தாலும் பரவாயில்ல, உக்கரமாகவும் இருக்கான். ரெண்டாம் இடத்துல இருந்து பணம் வர்ற பணத்தெல்லாம் கெடுத்து விட்றான் சார் போன்ற விஷயங்கள்லாம். அதெல்லாம் இந்த மாதம் சரியாக போகிறது. இனிமேல் சனி பகவான் நார்மலாக போகிறார். நண்பர்களே, இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ராசிநாதனாக இருப்பது, வக்கரம் பெறுவது என்ன, உடலில் ஒரு தயக்கத்தை கொடுக்கும். காலைல எந்திரிச்சு இன்ஸ்டா பார்க்க ஆரம்பிச்சேன்னா சார் 7 மணிலேருந்து கும்பராசிக்காரர்கள் எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள், அவங்க கையிலேருந்து மொபைலை பிடுங்கிட்டா அவ்வளோதான், அதுக்கு மேலே வந்து அவனால் வாழவே முடியாதுங்கிற மாதிரி ஆயிடும்.
அந்த அளவுக்கு அடிக்ஷன் ஆக்கி வச்சுருக்கோம் இந்த டைம் வேஸ்ட் பண்ணுற எல்லா விஷயங்களும். எது எதெல்லாம் நமக்கு 5 பைசா பிரயோஜனம் இல்லையோ அதை மட்டும்தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நான் நிறைய பேர் இந்த கட்சி பின்னாடி சுற்றுறது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை பொழப்பை விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணுறது, சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அதை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை செய்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம். நமக்கு வேலை என்ன, நம்ம ஃபோக்கஸ் என்ன, அதை நோக்கி பாடுறான்னா நம்ம எல்லா இடத்துலையும் கையை வைக்கிறோம். காரணம் என்னென்னா, அந்த ராசிநாதன் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டார், ராசிநாதன் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். செவ்வாயோட சூரியனோட புதனோட எல்லாரும் இருக்காங்க, சுக்கிரனோட. அடடா, இதை விட ஒரு சூப்பரான நேரம்ங்கிறது வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது தொழிலில் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கிறது. மிக உயர்ந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க தொழிலில். வாழ்க்கையிலே நண்பர்களே, நல்ல பிஸ்னஸ் ஓடிச்சுன்னா அதோட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஒரு தைரியம்ங்கிறது எப்போ வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா பிஸ்னஸ் பண்ணும்போது தான் தைரியமே வரும். எனக்கு என்ன சார், ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, எனக்கு என்ன ப்ராப்ளம், எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நான் ஹாப்பியாக இருக்கேன் போன்ற பிரச்சனை. அந்த வார்த்தை எங்கேருந்து வருது? கடை நல்லா ஓடி நல்லா சம்பாதிச்சிங்கன்னா அந்த வார்த்தை தன்னால் வரும். எனக்கு என்ன குறை, நான் நல்லா இருக்கேன் போன்றதெல்லாம் அப்போ தான் வரும், அது வரைக்கும் வராது. ஸோ அப்போது 12ஆம் இடத்துல யார் இருக்கார்? 12 கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுவதும், ஒன்று 10ஆம் இடத்துல 3 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல் ஒரு பாவி இல்லை சார், 3 பேர் இருக்காங்க. அது குரு வேற பார்த்துடுறார். எல்லாத்துக்கூட முத்தாய்ப்பாக குரு 2ஆம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். பணம் வருவதற்கான வழிகளெல்லாம் உண்டாக்கி தருகிறார். நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. ஒரே ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். என்ன சொல்லுங்கள்? ஏற்கனவே ராசிநாதன் இப்போ தான் டிஸ்ட்ராக்ட் ஆகி திரும்பி வந்தார். வந்தோடனே குருஜி இவ்வளோ தூரம் சொன்னீங்க, இப்போது அடுத்து என்ன டிஸ்ட்ராக்ஷனு? ராசியிலே ராகு இருக்கிறார். ராசியிலே ராகு, ராசியில் ராகு இருந்தால் என்ன ஆகும்? உங்களுக்கு எண்ணங்கள் டிஸ்டர்ப் ஆகும். ராசியில் ராகு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத X X X X X X எல்லாம் வருவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. யார் ஃபோன் பண்ணாலும் யார் என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. பெரும்பாலும் ஒய்ஃபே சந்தேகப்படக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த பீரியடில் தான் ஏற்படும். ராசியிலே ராகு வருவது மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினாலே இந்த கும்பராசிக்காரர்கள் எண்ணங்களை சீர்படுத்துங்கள். போகாதிபதி உடம்புல உட்காந்துருக்கும் போது உடம்பு போகத்திற்கு அலைகும். எப்படின்னா குடிக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, பார்ட்டிக்கு போகிறது, பப்புக்கு போகிறது, ஃபன் பண்ணுறது. உங்கள் எண்ணங்கள்லாம் எப்படி ஆகிடும்? வெறும் என்ஜாய்மெண்ட்டு, ஃபன்னு இப்படியே போயிடும். அப்போது கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பொறுப்புடன் இருந்து உங்களுடைய எண்ணங்களை, கேரக்டரை பார்த்துக்கோங்க. நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நிறைய ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, தனத்தை பாருங்கள், பணத்தை பாருங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்கள், சார் கேரக்டரை பாருங்கள், கேரக்டரை பாருங்கள், அதான் ரொம்ப முக்கியம். ராசிநாதன் வேறு வக்கரம் பெறும்போது ராசியில் ராகு இருக்கும்போது ரொம்ப க்ளீன் ப்ரொஃபைலாக இருக்கணும். க்ளீன் ப்ரொஃபைலாக இருக்கிறது உங்களுக்கே நல்லது. உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு மரியாதை வரும்.
கௌரவமான வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. கிடைச்ச வாழ்க்கையை மிஸ் பண்ணக்கூடாது. கும்பராசிக்காரர்கள் தேவையில்லாத ஆண்களுடனோ அறிமுகம் இல்லாத பெண்களுடனோ அறிமுகம் இல்லாத ஆண்களுடனோ பேசவே கூடாது. தேவையில்லாமல் உங்கள் மனசு டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கு வழி உண்டாக்கிறாதீங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லாமே சிறப்பு தான். கம்முன்னு இருந்தால் சோசியல் மீடியாவை தூக்கி போடுங்க, கையில் இருக்கிற இன்ஸ்டா ரீல்ஸை தூக்கி போடுங்க, நல்லா இருப்பீங்க. பொதுவாகவே நண்பர்களே, இந்த நவம்பர் மாத பலன்களில் அதிசிறப்பாக கருதப்படுவது நான் பார்த்த வகையிலே குருவினுடைய அதிச்சார பயிற்சி மட்டும்தான். குரு உச்சம் பெறுகிறார். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த கடகத்தில் நடக்கின்ற குரு உச்சம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரு உச்சம் என்பது என்னவென்றால், குறிஞ்சி பூவை போல 12 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலுமே இவர் பார்வை அத்தனை வீரியமுடையது. இப்போ உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை என்பது அத்தனை தீர்க்கமான பார்வை. இப்போ ஐந்தாம் பார்வையாக காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த இடத்துல 3 கிரகங்கள் இருக்காங்க. யார்? விருச்சிகத்தினுடைய ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவனாகவும் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அதை குரு பகவான் பார்த்துடுறார். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு ஸ்ட்ரைக்கரு 3 காயின். அப்போ இந்த 3 பேருடைய பலன்களும் கிடைக்க போகிறது. அடுத்து மகரத்தை பார்க்கிறார், அடுத்து மீனத்தை பார்க்கிறார். இங்கே தான் ஹைலைட்டு. மீனத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது மீனத்தில் யார் இருக்கான்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு, வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு. அவர் வக்கர நிவர்த்தி பெற்று விட்டுறார். இந்த குரு பகவான் பார்த்து மங்களச்சனியாக மாத்துறாரு. இம்சை பண்ணுறதுக்காக வந்த சனி இப்போது இன்பங்களை தரும் சனியாக மாறிட்டாரு. ஸோ இந்த இத்தனை விஷயமே இந்த நவம்பர் மாதம் நடக்கிறது. இதில் நாம் முக்கியமான விஷயமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், புத பகவானுடைய பயிற்சியையும் நாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். புதன் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, 3 6 கூடவும் 7ஆம் வீட்டில் இருக்கிறான். அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிறது போன்ற நிறைய நிறைய பேர் லேண்ட் வாங்க போகிறீங்க. நிறைய பேர் வந்து உடல்நலம் சரியாக போக போகிறீங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் சூரியனே குரு பார்க்கும்போது அப்பாவிடமிருந்து ஆதாயங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் வெறும் மகிழ்ச்சியும் மங்களமும் தொழிலை நோக்கிய உங்களுடைய பயணமும், நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இந்த மாதம் தான் வரப்போகுது. புதுசாக கடை தொடக்கிறவங்களாம் இந்த மாதம் தான் தொடக்க போகிறீங்க. போன்ற கடன்களை அடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் தான் அடைக்க போகிறீங்க. அப்படி இந்த மாதம் முழுவதும் இந்த ட்ரையாங்குலர் பலன்கள் எது? குருவினுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் ப்ளஸ் வந்து 3 கிரகத்தை குரு பார்க்கின்ற நற்பலனுமாக சேர்ந்து அள்ளி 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 உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார்கள்.
இந்த மாதம் யாருக்கெல்லாம் வந்து சனி வக்ர நிவர்த்திக்கு பிரீத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ திருநள்ளாறு போயிடுங்க. இங்கே பக்கத்தில் சென்னையில் இருக்கிறவங்க வந்தால் பொழிச்சலூருக்கு போங்க, குச்சனூர் போங்க. இங்கெல்லாம் சில இங்கே அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர், குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது. சென்னை குரோம்பேட் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில். அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனி பகவானை பார்க்கலாம். அதே மாதிரி குருவுக்கு சென்னையிலேயே இருக்குது திருவலியதாயம்னு பேர். பாடியில் இருக்கிற கோயில், பாடி சிவன் கோயில் திருவலியதாய அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அது குருஸ்தலம். ஆக இதை ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். இந்த நவம்பர் மாதம் எண்ணற்ற நற்பலன்களை கொண்டு வருது. என்ன தான் கொண்டு வந்தாலும் நம்ம தான் வேலை செய்யணும். வேலை செய்கிறது நம்ம பொறுப்பு தான். ஒரு முடிவெடுங்க, நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.